வணக்கம், நான் ஓவியம் ரஞ்சன். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக சில கருத்துக்களை நான் இங்கு உண்மையான கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். கருத்துக்கள் தெரிவிக்கும் போது எப்பவுமே வந்து கருத்துக்கள் வந்து உண்மையாக இருக்கணும். தவறான கருத்துக்களை வந்து பதிவில் வந்து தெரிவிக்கக்கூடாது. இது வந்து எல்லோருக்கும் தெரியணும். இப்போ கூட நான் பார்த்தேன், அந்த சௌமியா அன்புமணி அவங்க வந்து சொல்கிறாங்க, எப்போ பார்த்தாலுமே ஒன் not eight என் வீட்டுக்கார் கணவர் கொண்டு வந்தார், ஒன் not eight என் கணவர் கொண்டு வந்தார். என்ன ஒரு நான்சென்ஸ் டாக் இதெல்லாமே. ஒரு கருத்தியல் விஷயத்த சொல்லும் போது அந்த கருத்தியல் வந்து எப்பவுமே வந்து பப்ளிக்கு சொல்லும் போது கரெக்டான பதிவை சொல்லணும். கருத்துக்கள் வந்து இப்போ கரெக்டாக இருக்கணும். தவறான கருத்துக்களெல்லாம் மக்களிடையே கொண்டு போகக்கூடாது. முதலாவது தெரிஞ்சுக்கணும், யாரு சௌமியா அன்புமணியும் அன்புமணிக்கு தெரிஞ்சுக்கணும். நூத்தி எட்டு என்ற ஆம்புலன்ஸ், நூத்தி எட்டு என்ற வந்து அந்த நம்பரையே போட்டவரே ஒய்எஸ்ஆர் தான். அதுல சிஎம்ஆ இருந்தாரு, ஆந்திரா சிஎம்ஆ இருந்தவர் தான் போட்டார். நூத்தி எட்டுன்னு அவர் தான் வந்து அதை ஃபார்ம் பண்ணாரு. நூத்தி எட்டுன்னு நம்ம போட்டா நல்லா இருக்குமேன்னு போட்டார். ஏன்னா அப்பெல்லாம் வந்து இறந்து போன சடலத்தை வந்து தூக்கிட்டு போறதுக்கு ரொம்ப காசு செலவு பண்ணணும். ஏழை மக்களுக்கு அதெல்லாம் செய்ய முடியாது. ஏழை மக்கள் அப்படியெல்லாம் பண்ணக்கூடிய நிலையில இல்லை. அதனால தன் அந்த உடலை வந்து ஏத்திட்டு போறதுக்காகவும் அந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஏதோ ஒரு ஆக்சிடென்டான ஒரு எமர்ஜென்சி கேஸ்க்கு தான் இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை வந்து வந்து த இது பண்ணாங்க, அறிமுகப்படுத்தினாங்க. எது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இதுல அப்ப வந்து காங்கிரஸ் வந்து மத்தியில ஆட்சியில இருந்தது. அப்ப ஒய்எஸ்ஆர் வந்து ஆந்திரால பண்றாரு. அப்ப வந்து காங்கிரஸ் வந்து மத்தியில இருக்கு. எல்லாரும் வந்து பாராட்டினாங்க, இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சர்வீஸ் வந்து ரொம்ப அருமையான திட்டம், நல்ல திட்டம்னு சொல்லி பாராட்டினாங்க. இது வந்து மத்திய அரசு வந்து காங்கிரஸ் வந்து போடணும், காங்கிரஸ் தான் இதை வந்து கொண்டு வந்துச்சுன்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை வந்து எல்லா மாநிலத்தையும் போடுங்கன்னு அவங்களும் ஒன்றும் கேட்கல. ஒன்றும் வந்து அவங்களும் ஒன்றும் வந்து ஸ்ட்ராங்கா எதுவுமே வந்து எதுவும் வந்து அதிகாரப்பூர்வமாவோ ஒரு சட்டங்களோ எதுவுமே போடல. ஒரு ஒரு மாநிலத்துடைய இருக்க முதலமைச்சர்கள் வந்து இந்த எந்தெந்த இந்த திட்டம் ரொம்ப நல்லா இருக்குன்னு எந்தெந்த மாநிலம் வந்து லைக் பண்ணிச்சோ அவங்க எல்லாம் போட்டாங்க. இதுல தமிழகத்துல வந்து நல்ல ஞாபகம் வச்சுக்க, தமிழகத்தை பொறுத்தவரையில இந்த திட்டத்தை கொண்டு வந்தவர் கலைஞர் மட்டும்தான். இதை வந்து எங்கே யார் சொன்னாலுமே வந்து நம்ப வேண்டாம். கலைஞர் மட்டும்தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார். இது மிக அருமையான திட்டமாக இருக்கிறதே, ஐயோ நல்ல திட்டமா இருக்கு, ஏழை மக்களுக்கு உதவட்டும், அதை இறந்து போனா கூட கொண்டு போறதுக்கு நேரமானா அவங்களுக்கு எதனா ஆயிடுமே, அதனால இந்த திட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வந்து அங்க வந்து இதுல வந்து ஆந்திரால வந்து பண்ணது ரொம்ப அருமையான திட்டம். இந்த திட்டத்தை நாமே கொண்டு வரக்கூடாது. தமிழகத்தில் பொறுத்தவரை இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் நம்பல் முத்தமிழறிஞர் கலைஞர் மட்டும்தான்.
இத வந்து அந்த சௌமியா அன்புமணியும் அவங்க அன்புமணியும் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ராமதாஸ் ஐயாவும் சொன்னாங்க, என் பையன் தான் கொண்டு வந்தார், என் பையன் தான் கொண்டு வந்தார், நூத்தி எட்டு ரூபாய் என்னத்த கொண்டு வந்தார் உங்க பையன்? அப்ப வந்து திமுக வந்து காங்கிரஸ் கூட வந்து அப்ப கூட்டணி கட்சியில இருந்தாரு. அந்த கூட்டணி இப்ப திமுகவோட நீங்க கை கோத்ததுனால உங்களுக்கு வந்து அந்த பதவி சுகாதார அமைச்சராக இருந்தீங்க. அப்ப அந்த டைம்ல அவர் சுகாதார அமைச்சர் யாரு? அன்புமணி அவர்கள். அப்போ தலைவர் திமுக கூட்டணியை வந்து நீங்க அங்கம் வகிச்சீங்க, புரியுதா? ஒரு ஒரு பார்வை வந்து நீங்க வந்து கூட்டணி கட்சியில வந்து சேர்ந்து அப்ப கிடைத்ததுதான் தலைவர் சொல்லி தலைவர் வழிய பரிந்துரையில் கிடைத்ததுதான், தலைவர் ஒத்துக்கொண்டதுனால தானே உங்களுக்கு அந்த சுகாதாரத்துறை அமைச்சர். தலைவர் தான் நீங்க சுகாதாரத்துறை அமைச்சர் ஆயிருக்க முடியுமா? ஒரு அமைச்சர் பதவி சென்ட்ரல் கவர்மெண்ட் அமைச்சர் பதவி நீங்க தலைவர் இல்லைன்னா அது திமுக இல்லைன்னா உங்களால பெற்றிருக்க முடிஞ்சிருக்குமா சொல்லுங்க? அப்போ அந்த டைம்ல தான் இவர் சுகாதாரத்துறை அமைச்சர். இவரு ஒண்ணும் வந்து நூத்தி எட்டு போடுங்கன்னு ஒண்ணும் திட்டம் போடல. அப்ப காங்கிரஸ் கவர்மெண்ட் திட்டம் வந்து இதை போட்டு போடுங்கன்னு திட்டத்தை கொண்டு வாங்கன்னு வந்து எது திட்டத்தை கொண்டு வரதுக்கு அவங்களும் எது ஒண்ணும் வகுக்கல. இதை வந்து போட்டுதான் ஆகணும்னு இவங்களும் மந்திரியும் சொல்லல, கவர்மெண்ட்டும் சொல்லல. அந்தந்த முதலமைச்சர்கள், மாநில முதலமைச்சர்கள் இந்த திட்டம் நல்லா இருக்குன்னு சொல்லி போட்டுக்கிட்டாங்க. அதுல நம்மளுடைய தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்துல வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து நம்ம இது வந்து இந்த ஒய்எஸ்ஆர் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து இந்த திட்டத்தை கொண்டு வராரு. யாரு? இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டத்தை கொண்டு வராரு. பின்ன ரெண்டாயிரத்தி எட்டுல நம்ம தலைவர் வந்து இந்த திட்டத்தை வந்து தமிழகத்துக்கு அறிமுகப்படுத்துறாரு. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டத்தை அறிமுகப்படுத்துறாரு. அமோக வெற்றி பெற்றது. இதற்கு எல்லா புகழும் வந்து புகழும் வெற்றியும் எல்லாமே நம்ம தமிழக தலைவர் டாக்டர் கலைஞருக்கு மட்டும்தானே தவிர இவர் அன்புமணியோ யாருக்கும் அது கிடையாது. இது வந்து இந்த அம்மாவுக்கு இந்த பதிவை வந்து நான் வந்து வெளியிடுறேன். இந்த அம்மா இன்னொரு முறை அதை சொன்னா அது வந்து நல்லா இருக்காது. தவறான கருத்துக்களை மக்களிடம் சொல்ல சொல்ல வேணாம். எங்க திமுக என்னைக்குமே சுயமரியாதை, அறிவு, சமூக நீதி மற்றும் முன்னேற்றம் இதை நோக்கி தான் நாங்க போயிட்டு இருக்கோம். பொய்யான கருத்துக்களை சொல்றதுக்கெல்லாம் நாங்க இல்லை. அதனால இந்த பொய்யான கருத்துக்களை விட்டுட்டு உண்மையான கருத்துக்களை சொல்லுங்க சௌமியா அன்புமணி அவர்களே. நன்றி, வணக்கம்.